இது வந்து பாயாசம், இது ஹல்வா, ரெண்டும் ஒரே இதுலேயே செஞ்சது தான். Two in one. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரங்கிக்காயில் தான் நான் பண்ணியிருக்கேன். ஒரு பரங்கிக்காவை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற சீசெல்லாம் எடுத்துருவோம். அந்த விதைகள், தோல், மேலே இருக்கிற தோல் இதெல்லாம் சுத்தமாக க்ளீனாக எடுத்துடணும். இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரே அப்படியே சுற்றி கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அப்படியே பிரித்து எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா கட் பண்ணுறதை விட சுற்றி அந்த கோடு கோடுக்கு நம்ம ரெண்டு கோடு மூணு கோடு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா விளைஞ்சக்காய் தான், நல்லா மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. நல்லா விதைகளும் நல்லா முத்தின விதை விதைகளாக இருக்குது. இதை நம்ம வந்து அப்படியே தோட்டத்துலேயும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நம்ம மேலே நல்லா காய வச்சுட்டு மேலே இருக்கிற தொக்கையை எடுத்துகிட்டு அந்த பரங்கி விதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மே நடுவில் இருக்கிற அந்த விதைகளும் அந்த குடல் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை எல்லாத்தையும் அந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ எடுத்து எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா கத்தி விட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா வந்துடும். இந்த மாதிரி எல்லா விதைகளும் எடுத்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். எல்லா விதையும் எடுத்துட்டேன் நான், எடுத்து தட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது அப்படியே வந்து அந்த குடல் மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு அந்த நார் நாராக இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த விதைகளை மட்டும் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். விதையை தோட்டத்தில் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம உரிச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருக்கிற தோலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை எடுத்தால் தான் நம்ம வந்து சீவுறதுக்கு நல்லா இருக்கும். பிஞ்சு காயாக இருந்ததுன்னா அப்படியே சீவிடலாம். இது நல்லா முத்தின காயாக இருக்குது. இப்படி கட் பண்ணிக்கோங்க. பெருசாக உங்களுக்கு கட் பண்ண முடியல அப்படின்னாக்கா இந்த மாதிரி கூட நம்ம சின்ன சின்னதாக கூட கட் பண்ணிவிட்டு தொக்கையை எடுத்துக்கலாம். நமக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி நம்ம தொக்கையை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ எல்லா தொக்கையும் எடுத்துடலாம். எல்லா காயிலையும் இருக்க அந்த ஒரு காயை அப்படியே கட் பண்ணதை எல்லாத்தையும் நம்ம அந்த தொக்கையெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொக்கையை எடுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து நம்ம கேரட் சீவரத்தில் நம்ம சீவிக்கலாம். கேரட் சீவரத்தில் சீவுனா இன்னும் நைஸாக இருக்கும். நான் பீட்ரூட் சீவரத்துலேயே சீவுறேன். அது நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நம்ம பீட்ரூட் சீவரத்துலேயே நம்ம சீவிக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இந்த சீவி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். நமக்கு வேகிறதுக்கும் நல்லா நல்லா வெந்தும் வரும். சீக்கிரமாகவும் வெந்துடும். சீக்கிரமாக நல்லா வெந்து வந்துடும்.
பாருங்கள், இந்த மாதிரி பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் எல்லாத்தையுமே நான் சீவிட்டு காட்டுறேன். மறுபடியும் எல்லாத்தையும் சீவிட்டேன். இப்போ சீவி நான் தாம்பாளத்தில் கொட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு நான் பாயசத்துக்கு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த துகளையே இந்த உதிரியாக இருக்கிற பரங்கிக்காய் இதையே நான் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு நம்ம நெய் விட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். உங்களுக்கு நெய் எந்த மாதிரி தேவையோ ஒரு டேபிள் ஸ்பூனுன்னாலும் போட்டுக்கலாம், ரெண்டு டேபிள் ஸ்பூனாலும். இதுக்கு வந்து நமக்கு நிறையா நெய் தேவைப்படாது, நெய் வாசனைக்கு தான். இது வந்து நான் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடயே வந்து பாதாம் ஒரு அஞ்சு எடுத்து அதையும் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ரெண்டையுமே வந்து நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நெய்யிலேயே நம்ம அந்த பரங்கி க துரு துருவனம் பார்த்திங்களா, அந்த துருவலை நம்ம இதில் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். நான் இதிலையே ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் பாயசத்துக்கு. அதையும் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது நல்லா வந்து அந்த நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து அது நல்லா வதங்கியும் வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னா அப்படியே நீங்கள் சர்க்கரையை போட்டுடலாம். நமக்கு வந்து நெய்யிலேயே முக்கால் பதம் வந்து நமக்கு வெந்துடும். நான் முக்கால் கப் அளவுக்கு நான் பால் ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டு இப்படி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா இன்னும் நல்லாவே வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வெந்திருக்கு. பால் ஊற்றுனதுனால தான் வேகும் அப்படின்றது கிடையாது. இந்த காய் வந்து நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அதையும் மூடி வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை போட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும், நமக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாலும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்பையும் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா ஏற்கனவே பாலும் ஊற்றிருக்கோம், அந்த தண்ணி இருக்கும், பால் இருக்கும். இதில் சர்க்கரை போட்டதுமே வேறு கொஞ்சம் மெல்ட் ஆகிருக்கும். அதனால் நம்ம அப்பப்பையும் நம்ம கலந்து விட்டுக்கணும். இது கூட நான் வேறு எந்த கலர்லாம் நான் ஆட் பண்ணிக்கல. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதில் ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு, பிஞ்சை விட கொஞ்சம் கம்மி தான், ஒரு உளுத்தம்பருப்பு அளவுக்கு நான் பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து நமக்கு டேஸ்ட்டுக்கு தான், நிறையா போடாதீங்க, ரொம்ப உப்பு கறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாதாமும் முந்திரியும் நம்ம வறுத்து வச்சுருக்கிறத இந்த அல்வாயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அந்த ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் நெய்யே போதும்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. மொதல் மொதல் வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க, நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். சிறு பருப்புன்னு சொல்லுவோம் இதை. இதை வந்து கைவிடாமல் வறுத்துக்கணும், பொன்னிறமாக வறுத்துக்கணும். பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருக கருக விட்டுறாதீங்க. நம்ம கைவிடாமல் வறுத்தா தான் அந்த பொன்னிறமாக வரும். இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ நான் குக்கரில் போட்டுக்கிறேன். குக்கரில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு நானூறு எம்எல் தண்ணி விட்டுக்கிறேன். நூறு எம்எல் இன்னும் அப்புறமே நான் ஊற்றிக்கிறேன். அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். இந்த பருப்பை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். கழுவி அந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கொதித்து வரணும். பருப்பு வந்து இப்போ கொதிக்கும். கொதிக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு பரங்கிக்காயை, அது துருவி வச்சுருக்கிற பரங்கிக்காயை நான் அது கூடயே பருப்பு கூடயே போட்டுடுறேன். போட்டு இன்னொரு நூறு எம்எல் தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு இதுக்கு நிறையா தண்ணி தேவைப்படாது. நம்ம நிறையா தண்ணி விட்டாலும் நமக்கு டேஸ்ட்டு மாறிடும். நான் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். சர்க்கரை போடுறதுனால நம்ம உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் சர்க்கரை தான் போட்டுக்கிறேன். வெள்ளை சர்க்கரை தான் நான் போட்டிருக்கேன். மொத்தத்துக்கு அரை லிட்டர் தண்ணி தான் நான் விட்டுருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதில் வந்து ஒரு விசில் வரட்டும். சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டிங்கன்னாவே போதும். நான் வந்து ஒரு தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். ஒரு தேங்காய் மூடி எடுத்து இதில் மூணு ஏலக்காயும் அது கூடயே சேர்த்து போட்டுக்கிறேன். இந்த மூணு ஏலக்காயும் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி அப்படியேவும் ஊற்றிக்கலாம். ஆனால் ஒரு கப்பு அளவுக்கு நமக்கு தண்ணி வேணும், பால் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ஒரு கப்பு ஒன்றரை கப்பு அளவுக்கு நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி விட்டு வெறும் பாலாக கூட ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நல்லா பைனாக அரைச்சிட்டு நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது இது கூட நல்லா சூப்பராக இருக்கும். இன்னும் இன்னும் நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். நான் வந்து பாலாக தான் ஊற்ற போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு திக்காக வந்திருக்கு பார்த்தீங்களா? நிறையா தண்ணி விட்டோம் அப்படின்னா பொங்கி கீழேயும் போயிடும். அது ஒரு மாதிரி சல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கும் நான் வந்து அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை எப்படி பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒன்றரை கப் அளவுக்கு நான் தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றிருக்கேன். அப்படியேவும் அரைச்சி அந்த அந்த சக்கையோடையே கூட ஊற்றிக்கலாம். ஊற்றினாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா போ ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு கொதி தான் வரணும். ஏன்னா பாலாக ஊற்றிருக்கோம். நம்ம சக்கையோடு சேர்த்து ஊற்றியிருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கொதி கூட வரலாம். இது வெறும் பாலை ஊற்றிருக்கோம். அதனால் வந்து அப்படியே லைட்டாக நமக்கு கொதி வரும்போதே, ஒரு கொதி வரும்போதே நம்ம இறக்கிடலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கொதி வந்துடுச்சு, நான் இறக்கிடுறேன். இப்போ வந்து முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து கொட்டிக்கலாம் நெய்யில். ஒரு டேபிள் ஸ்பூன் நான் நெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு நாலு முந்திரி பருப்பு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திராட்சை பழத்தை போட்டுக்கிறேன். அதையும் வந்து நமக்கு நல்லா வறு வறுத்து வரட்டும். நெய்யிலேயே கருகிடாமல் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இப்போ இந்த திராட்சையை முந்திரியை அப்படியே அந்த பாயசத்தில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நீங்களும் பாயசம் பரங்கிக்காவில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது புதுமையான பாயசம் வச்சுருக்கேன் இன்றைக்கி. வாங்க இப்போ வேறு வேறு பா பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வேறு பாத்திரத்துக்கு இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வந்து பரங்கிக்காய் பாயசம்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். Thank you.